ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடை நனையும் அளவிற்கு வியர்க்கிறதா? இதை செய்தால் இனி சொட்டு வியர்வை கூட வெளியேறாது. பொதுவாக வியர்த்தல் உடலுக்கு நல்லது என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் வியர்வை மூலம் வெளியேறி உடல் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கிறது. ஆனால் அளவை மீறி வியர்த்தால் அவை உடலை வறட்சி அடைய செய்துவிடும். அது மட்டுமின்றி உடலில் அதிகளவு வியர்த்தால் அவை துர்நாற்றத்தை உண்டாக்கும். இந்த வியர்வை நாற்றத்தை கட்டுப்படுத்த பவுடர், வாசனை திரவியங்கள் போன்றவற்றை பயன்படுத்துவதை முழுமையாக தவிர்க்கவும். ஒரு சிலருக்கு சாதாரணமாகவே உடலில் அதிக அளவு வியர்வை வெளியேறும். இந்த அதிகப்படியான வியர்வை பிரச்சனையை கட்டுப்படுத்த நான் இந்த பதிவில் சொல்ல போகிற இயற்கை வைத்திய குறிப்புகளை பின்பற்றலாம். இதற்கு தேவையான பொருட்கள் வினிகர், ஆப்பிள் சீடர் வினிகர். செய்முறை: நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் ரெண்டு தேக்கரண்டி வினிகர் மற்றும் ரெண்டு தேக்கரண்டி ஆப்பிள் சீடர் வினிகர் சேர்த்து நன்கு கலந்து கொள்ளவும். இந்த நீரில் குளிப்பதன் மூலம் உடல் வியர்வையை கட்டுப்படுத்த முடியும். அடுத்ததான் உருளைக்கிழங்கு. ஒரு உருளைக்கிழங்கை தோல் நீக்கி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதை மிக்சி ஜாரில் போட்டு சிறிது தண்ணீர் ஊற்றி நல்ல மை நைஸாக அரைக்கவும். பிறகு இதை ஒரு கிண்ணத்திற்கு வடிகட்டி உடல் முழுவதும் பூசி அரை மணி நேரம் கழித்து குளித்தால் உடல் வியர்வை கட்டுப்படும். அடுத்த குறிப்பு, தேங்காய் எண்ணெய் கற்பூரம். நூறு மில்லி லிட்டர் அளவு சுத்தமான தேங்காய் எண்ணெயை வாணலியில் ஊற்றி சூடாக்கி பிறகு அதில் ரெண்டு கற்பூரம் போட்டு ரெண்டு நிமிடத்திற்கு காய்ச்சவும். இந்த எண்ணெயை நன்கு ஆறவிட்டு இரவு நேரத்தில் உடல் முழுவதும் பூசி காலையில் குளித்து வந்தால் உடல் வியர்வை கட்டுப்படும். இந்த இயற்கை வைத்தியங்கள் அனைத்தும் உடலில் இருந்து வியர்வை வெளியேறுவதை கட்டுப்படுத்த உதவும்.